மதங்க கன்னிகையா இருக்கக்கூடிய அந்த அந்த ராஜசியாமளாவை, அந்த ராஜமாதங்கிய சததம் ஸ்மராமின்னு ஒரு பாடம் உண்டு, மனசா ஸ்மராமின்னு ஒரு பாடம், ரெண்டு பாடம் உண்டு இதுல. ரெண்டுமே ரெண்டுமே அழகாக தான் இருக்குது. சததம்னா எப்பொழுதுமே நான் அதையே தியானம் பண்ணிட்டு இருக்கேன். அந்த ராஜசியாமளாவே என்னுடைய ஹிருதய பீட்டத்துல சதா விராஜமானமா இருக்கா, அவளையே தியானம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு பாடம். இன்னொரு பாடம் என்ன அப்படின்னு விட்டா மனசா ஸ்மராம். இந்த மனசுன்னு ஒன்று இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அந்த ஷியாமளாவுடைய ரூபத்தை தியானம் பண்றது தானே. மனசை கொண்டு எதையோ கல்பனை பண்ணிட்டு இல்லையா, யார் யா யா இவா வந்தாளே, அவா போனாளே, இவா எங்கிட்ட அப்படி இருந்தாளே, அவா எங்கிட்ட அப்படி இருந்தாளே, இது இப்படி இருந்தா நன்னா இருக்குமே, எதையோ. மனசுங்கிறதே ஆக்சுவலி பார்த்தா ஒரு புஷ்பம். நமக்கு பகவான் மனுஷ ஜென்மாவை கொடுத்துருக்கிறதையே நிறைய புஷ்பங்களை கையில கொடுத்து அனுப்பிச்சிருக்கான் நமக்கு. ஒரு புஷ்ப கூட, கண்ணுங்கிறது ஒரு புஷ்பம், காதுங்கிறது ஒரு புஷ்பம், வாக்குங்கிறது ஒரு புஷ்பம், கைங்கிறது ஒரு புஷ்பம், காலுங்கிறது ஒரு புஷ்பம், மனசுங்கிறது ஒரு புஷ்பம், புத்திங்கிறது ஒரு புஷ்பம். ஆனால் ஒன்று, இந்த புஷ்பத்தை எல்லாம் பகவானோட சரணத்தில் அர்ப்பணம் பண்ண தெரியணும். மனசாஸ்மராமின்னு இந்த இடத்துல சொன்னதுக்கு காரணம், மனசுக்கு ஒரு லட்சணம்னு ஒன்று உண்டானால் அது இந்த ஸ்மரணத்துக்கு மட்டும்தான். அதை தவிர மனசை எதுக்கெல்லாம் பிரயோஜனப்படுத்துகிறோமோ அத்தனையும் வியர்த்தம். அது அடுத்தடுத்து சம்சாரத்தில் கொண்டு ஒன்று விட்டுடும். ஆனால் இந்த தியானம் என்ன பண்ணும்னா நமக்கு சம்சார வாசனை அழிச்சுடும், நம்ம சித்தத்துல ஞான பிரகாசத்தை உண்டு பண்ணிடும் இல்லையா. இன்னொன்று, அம்பாளுடைய ரூபத்தை இப்படி வர்ணிச்சுட்டு வர்றார் இல்லையா, சௌந்தர்யலஹரிலையும் சரி, இங்க ஷியாமளா தண்டகத்திலையும் சரி, ஒரு பாதாதி கேசத்துல ஒரு ஊசி குத்துற இடம் பாக்கி இல்லாம வர்ணிச்சுட்டு வர்றார். இந்த ஒரு பாயிண்ட்டை நேத்திக்கே முந்தா நேத்திக்கே சொல்லணும்னு நினைச்சு அது விட்டு போயிடுது. அந்த ரூபம் எப்பேற்பட்ட ரூபம் முதல்ல அது தெரிஞ்சுக்கணும். கண்ணு இப்படி இருக்கே, அம்பாளுடைய காதுகள் இப்படி இருக்கே, அம்பாளுடைய அதரங்கள் இப்படி இருக்கே, அம்பாளுடைய கழுத்து இப்படி இருக்கே, இப்படின்னெல்லாம் ஒன்னொன்னே இப்படி ஆச்சரியமா வர்ணிச்சுட்டு வர்றாரு. இது என்ன நம்மள மாதிரி ஒரு ரூபமா? நமக்கெல்லாம் எதனால ரூபம் ஏற்பட்டிருக்கு? நமக்கெல்லாம் கர்மாவால ரூபம் ஏற்பட்டிருக்கு. இந்த ஒரு தடவை தான் பிறந்திருக்கோமா என்ன? பல தடவை பிறந்திருக்கோம், பல பல சரீரங்கள்ல பிறந்திருக்கோம். மாணிக்க வாசகர் சிவபுராணத்துல சொல்றார், புல்லாய் பூண்டாய் பூதகணங்களாய் வல்ல அசுரராய் தேவராய் முனிவராய் இன்னும் எவ்வளவோ பிறப்பு பிறந்து இழைத்தேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றார். ஒரு தடவை ரெண்டு தடவை பிறந்திருந்தா பரவாயில்ல, பல சரீரத்துல பல தடவை பூந்து புறப்பட்டிருக்கேன். எறும்பா பிறந்திருக்கோம், கொசுவா பிறந்திருக்கோம், ஊர்வன பரப்பன மிதப்பன இனி என்னென்னலாம் உண்டோ இத்தனையாவும் பிறந்துட்டு எத்தனையோ கோட்டி ஜென்மாக்கள்ல பண்ணின ஏதோ ஒரு புண்ணிய விசேஷம், கேனாபி புண்ணிய விசேஷேன இந்த ஜென்மால மனுஷ்ய சரீரம் கிடைச்சிருக்கு. அதுவும் பாரத புண்ணிய பூமியில. அது ரொம்ப பெரிய ஆச்சரியம். வேற எங்கேயாவது இருந்திருந்தா புண்ணியம் பாபம்னா என்னன்னு தெரியுமா? ம் லாபம் இது தெய்வம்னா என்னன்னு தெரியுமா? பரலோகம்னா என்னன்னு தெரியுமா? தர்மா தர்மம்னா என்னன்னு தெரியுமா? அட்லீஸ்ட் இந்த பாரத புண்ணிய பூமியில நடமாடின்னு இருக்கிறதுனால இந்த சொல்லெல்லாம் காதுல விழருது. இதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும்.
புரியுறதா? இந்த சரீரம் ஏன் வந்ததுன்னா கர்மாவால வந்தது. இது எதுக்கு இருக்குன்னா எந்த கர்மாவை நீ அனுபவிக்கணுமோ அதை இதை கொண்டு தான் அனுபவிக்கணும். இந்த சரீரம்ங்கிறது எதனால ஆனதுன்னா பஞ்சபூதங்களால் ஆனது. அதனாலதான் பாஞ்சபௌத்திகம்னு பேர் இதுக்கு. It is made of five elements. இப்போ அம்பாள் அப்படியே பாதாதிகேசம் வர்ணிக்கிறத நம்மள மாதிரி யாரோ ஒருத்தர் இன்னும் கொஞ்சம் ரொம்ப ரெஸ்பிளண்டா ரொம்ப ரொம்ப வைப்ரண்டா ஒரு ரூபம் நம்மள மாதிரியே தான் அப்படின்னு நினச்சிக்கப்படாது. அது சின்மயமானது. இது this is made of five elements. அம்பாளுடைய சரீரம் எதால ஆனதுன்னா சித்தால ஆனது. It is made of pure consciousness, nothing else. ஒரு பியோர் பிளிஸ் நமக்காக ஒரு ரூபத்துல தரிசனம் கொடுக்கிறது. அதனால இதை ஏதோ நம்மள மாதிரி ஒரு ரூபம்னு நினைச்சிருந்தா அப்படி வர்ணிக்கிறாரோ அப்படின்னு மட்டும் நினைச்சு விடப்படாது. அது அகண்ட பரபிரம்மன் பரபிரம்மத்தோ பரபிரம்மே தான், அகண்ட சைத்தன்யமே தான். நமக்காக அந்த சைத்தன்ய ரூபிணியா இருக்கிறவள் குழந்தைகளுக்கு தரிசனம் கொடுக்கணுமே, அந்த குழந்தைகள் நம்மளை பார்த்து நம்ம கட்டாட்சத்தை தெரிஞ்சுக்கணுமேங்கிறதுனால கண்ணை தரிச்சுன்னு இருக்கா. அந்த குழந்தைகள் நம்ம வாக்க கேட்கணுமேங்கிறதுனால அழகான வாக்க தரிச்சுன்னு இருக்கா. அந்த குழந்தைகள் வந்து நம்ம கிருப்ப பண்றது அந்த குழந்தைகள் பார்க்கணுமேங்கிறதுனால அபயவரத ஹஸ்தத்தை காண்பிச்சுன்னு உட்காந்துருக்கா. ரெண்டு புஷ்பமான நம்ம சரணத்துல போடட்டுமேங்கிறதுனால தன்னுடைய சரணங்களை காண்பிச்சுன்னு இருக்கா. நம்ம மேல இருக்கிற அத்தியந்த கிருபதான் இந்த ரூபத்தை தரிக்கிறதுக்கு காரணமே தவிர இந்த ரூபத்துக்கும் அப்பாற்பட்ட அகண்ட சைத்தன்யம். புரியறதா? இப்போ ஒரு பெரிய சீல போறோம், ஒரு சமுத்திரத்துல போறோம். ஒரு சமுத்திரத்துல போறதே திடீர்னு ஐஸ்பர்க் தெரியுறது. பெரிய ஷிப்ஸ்ல எல்லாம் போறதே திடீர்னு பார்த்துட்டா பெரிய பெரிய ஐஸ்பர்க்ஸ் இருக்கும். அந்த ஐஸ்பர்க் எதுனா இந்த சமுத்திர ஜலமே தான். ஆனால் ஏதோ ஒரு பர்டிகுலர் டெம்பரேச்சரில் இந்த சமுத்திர ஜலம் எப்படி ஃப்ரீஸ் ஆகி ஒரு ஐஸ்பர்க் ஆயிடுறதோ அதை போல் அகண்ட சைத்தன்யம் கருணையால் உறைஞ்சு உருகி ஒரு ரூபத்தை தரிக்கிறது. இது புரியறதா? அது இது வந்து நம்மள மாதிரி பிண்டாகாரமான ரூபம் கிடையாது, சின்மயமான ரூபம். அது எந்த சப்ஸ்டன்ஸால ஆயிருக்குன்னா சித்துங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸால மட்டுமே ஆயிருக்கு. பியோர் கான்சியஸ்னஸ்ஸே ஒரு ரூபம் தரிக்கிறது, அதுதான் அம்பாள் அப்படின்னு விட்டா நம்ம புத்தி மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஆச்சாரியால போன்ற அதை சதா ஆஸ்வதிச்சுன்னு இருக்கக்கூடிய பெரியவாள்லாம் தங்களுடைய ஹிருதய கமலத்துல அதை சதா தியானம் பண்ணிட்டு இருக்கா, சதா அதை சாட்சாத்காரம் பண்ணிட்டு இருக்கா. பரம கருணையோட நமக்கு ஸ்லோக ரூபத்துல அந்த ரூபத்தை கொடுக்கறா. அதை நம்ம பண்ண பரம பாக்கியம். அது ஏதோ நம்மள மாதிரி ஒரு ரூபம்னு மட்டும் நினைச்சு விடக்கூடாது. அதனாலதான் சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேயர் தாயார் கிட்டக்க வந்து ராமதூதன்கிறத நிரூபிக்கிறதுக்கு அவர் எத்தனை அடையாளம் காண்பிச்சாலும் தாயார் எதனால இவரை ராமதூதன்னு கடைசியில கன்ஃபார்ம் பண்ணினா அப்படின்னா ஒன்னே ஒன்ன வச்சிருந்தான். ராமரை பாதாதிகேச ஆஞ்சநேயர் வர்ணிச்சார்.
தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்துல சொல்றார், அப்படிலாம் சாமான்யமாலாம் வர்ணிச்சுட முடியாது. அதை ஒரு கால் ராவணனோன்னு சந்தேகம் கூட வருது சீதைக்கு. ஏன்னா இது இந்த வானர வேஷத்துல ராவணனே வந்திருக்கானோ, என்னை என்டைஸ் பண்ற மாதிரி பேசி என்னை ஆக்கர்ஷிக்கிறதுக்கு ராவணனே இந்த ரூபத்துல வந்திருக்கானோ அப்படிங்கிற சந்தேகத்தை கூட தாயார் எப்ப போக்கிண்டானா ஹனுமான் எப்ப பாதாதி கேசத்தை வர்ணிச்சாரோ. ஏன்னா ராவணனாலெல்லாம் அப்படி வர்ணிச்சுட முடியாது. எந்த முத்து எந்த சொகசு அப்படிங்கிறார் தியாகராஜர். எவரி வல்ல வர்ணிபதகுனே, எவனால வர்ணிச்சுட முடியுங்கிறார். இந்த சின்மயமான ரூபத்தை எவனால வர்ணிச்சுட முடியும்? எந்த வாரனைன கனிகாம சிந்தாக்ராந்துலை நரு எந்த முத்து எந்த சொகசு. ஹிருதயத்துல லோகாயதமான காமம் இருக்கிறவனுக்கு இந்த ரூபத்தோட ஒரு இம்மி பிடிபடாது. He cannot explain. எந்த வாரலைன காணி காமசிந்தாக்கிராந்துலைனாரோ. ஹிருதயத்துல இந்த பிண்டத்தை பார்த்து காமம் வரவனுக்கு அந்த சின்மய ரூபம் எப்படிங்கிறது பிடிபடவே பிடிபடாது. பாக்கியம் பண்ணியிருக்கணும். இந்த இந்த மாதிரி வர்ணனத்தை காதுல கேட்கறதுக்கே பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம சித்தத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டது, நம்ம புத்தி மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. ஏதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசா சக. பரபிரம்மத்தோட அழகு அம்பாள். அப்படி பார்த்துக்கோங்க. நான் ரொம்ப சிம்பிளா சொல்றேன். பரபிரம்மம் ஒரு அலங்காரம் பண்ணிட்டு இருக்கு, அதுக்கு தான் அம்பாள்னு பேர். எப்படி இருக்கும்? இப்படி நீ சிந்தனை பண்ணி பார்த்துட முடியுமா? இது என்ன கல்யாணத்துக்கு ஒரு பொண்ணு அலங்காரம் பண்ணிட்டு இப்படி மேடைக்கு வருமே, அந்த அந்த அழகா அது? நம்ம ஆத்துல எல்லாம் ஒரு அழகு பார்த்தேளோ. நம்ம ஆண்கள்ல எல்லாம் கல்யாணத்தும் போது கூட ஒரு மாப்பிள்ளை பொண்ணை ஊஞ்சல்ல உட்காத்தி வச்சுட்டு நம்ம பெரியவாள்லாம் உடனே எங்க போவா அப்படின்னா கண்ணூஞ்சல் அடி இருந்தாள். இந்த தியானம் எங்க போகும்னா மீனாட்சி சுந்தரேஸ்வராள்கிட்ட போயிடும் அவளுக்கு. காஞ்சன மாலை மனமகிழ்ந்தாள். ஏன்னா இந்த லாவண்யத்தை பார்க்கறதே, அந்த லாவண்யத்துல ஒரு இம்மி இந்த பொண்ணோட லாவண்யம், இந்த கல்யாண பொண்ணோட லாவண்யம். இந்த லாவண்யத்தை பார்க்கறதே பெரியவாளுக்கெல்லாம் உடனே அந்த பராம்பிகையினுடைய தியானம் வந்து விடுறது. அப்படி வந்ததுதான் இந்த பாட்டெல்லாம். இதுல எப்படி வச்சிருக்கா பத்தேளா பெரியவாள்லாம். இதை வச்சுட்டு இந்த தம்பதியை பார்க்கறதே ஆதி தம்பதி ஞாபகம் வந்து விடுறது பெரியவாளுக்கெல்லாம். உத்தமி பெற்ற குமாரி நித்ய சர்வ அலங்காரி பக்தர்கள் பாப சம்ஹாரி. யாரு இந்த பொண்ணா? இதுவா பக்தர்கள் பாப சம்ஹாரி? இப்ப ஏதோ பியூட்டிஷியன் கிட்ட மேக்கப் கொண்டு வந்து உட்காந்துருக்குது. இவளை பாடலை, இவளை பார்க்கறதே அந்த அம்பாள் ஞாபகம் வந்து விடுறது. எப்படி இருந்திருக்கா பத்தேளா பெரியவாள்லாம்.
அப்ப என்னன்னா இந்த தம்பதி அந்த தம்பதியை ஸ்மரிச்சுண்டே ஊஞ்சலாட்டி, அந்த தம்பதி மாலை மாத்திக்கிறதாகவே பாவிச்சு இவா மாலை மாத்திண்டு, அந்த தம்பதிகளுக்கு பால் பழம் கொடுக்குறாப்லே இவாளுக்கு பால் பழம் கொடுத்து, இவாளை பார்வதி பரமேஸ்வராளா, மீனாட்சி சுந்தரேஸ்வராளா, லக்ஷ்மி நாராயணாளா இப்படியே பாவிச்சு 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 அவளுக்கு அந்த கல்யாணம் பண்ணிவிட்டா இவா தாம்பத்தியமும் அவா தாம்பத்தியம் போலவே இருக்கும். இதுதான் பெரியவாளுடைய பாவம். இன்னி வரைக்கும் கல்யாணங்கள்லாம் ஏன் பொழைச்சதுன்னா இந்த பாவங்களால தான் பொழைச்சது. எப்படி வச்சிருக்கா? அப்ப போய் அந்த பையனோட பேரையும் இந்த பொண்ணோட பேரையும் அதுல கோத்து பாடுறது அந்த கிருத்திரிமம்லாம் பண்ணக்கூடாது. பெரியவாள்லாம் அதை ரொம்ப வசத்தியா வச்சிருக்கா. அந்த சமயத்துல கூட பகவத் ஸ்மரணம் பண்ணணும். இந்த தம்பதியை பார்க்கறதே அந்த தம்பதின்னு பாவிச்சுண்டு இந்த தம்பதியை பார்க்கணும். அப்படி பார்த்துட்டா இவா தாம்பத்தியமும் அக்ஷயமா இருக்கும். நம்ம சம்பிரதாயம்லாம் எப்படி பண்ணி வச்சிருக்கா பெரியவாள், அதெல்லாம் இழக்கக்கூடாது. இழந்து விடுறா இன்னைக்கு எல்லாரும் இழந்து விடுறா, எல்லாம் அப்படி காத்துல பறக்க விட்டு விடுறா, ஃபிளாம்போயன்சியில எல்லாத்தையும் மறந்து விடுறா. கடைசியில கல்யாணம்ங்கிறது ஒரு ஈவெண்ட்டா ஆயிடுறது. கடைசியில் கல்யாணம் கல்யாணமா இருக்கிறதே இல்லை. இதெல்லாம் பெரியவா எப்படி வச்சிருக்கா பார்த்து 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 பார்த்து, ஆஹா நினைச்சு பார்த்தாலே ஆச்சரியமா இருக்கு. அடுத்தது சொல்றார், மாதா மரகதஸ்யாமா மாதங்கி மதசாலினி குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி. கதம்பவனவாசினி, கதம்பவனத்துக்கு மத்தியில வாசம் பண்ணக்கூடியவள். சுதா சிந்தோர் மத்தியே சுரவிடபி வாட்டி பரிவிருத்தேங்கிற ஸ்ரீபுர வர்ணனத்துல கூட ஆச்சாரியாள் சௌந்தரலகிரியில சொல்றதே நீபோபவனவதி, நீப மரம்ங்கிறது கதம்ப மரம், கதம்ப மரங்களால் சூழப்பட்ட ஒரு சிந்தாமணி கிரகம். அந்த சிந்தாமணி கிரக கிரகத்துல பரமசிவனையே பரசிவத்தையே பரியங்கமா போட்டுண்டு படுக்கையா போட்டுண்டு அதுல ஜெகன்மாதா உட்கார்ந்துருக்கா. அது ஏன் சார் பரமசிவனை போய் படுக்கையா போட்டுண்டு உட்காந்துருக்கா அப்படின்னு விட்டா தத்துவமா பார்க்கணும் எதையுமே. இது ஒரு வர்ணனமா சொல்லப்பட்டிருக்கே தவிர எதுக்கு பின்னாடியும் தத்துவம் இருக்கு. தத்துவத்துக்குத்தான் வர்ணனம் சொல்லப்படுறது. பரசிவ பரியங்க நிலையாம் இல்ல சதாசிவ பரியங்க நிலையாம் அப்படின்னு அந்த பரசிவத்தை வந்து மகாகாமேஸ்வரனை பெட்டா போட்டுண்டு அதுக்கு மேல ஆசனமா உட்காந்துருக்கான்னா அப்ப என்ன பண்றான்னா ரொம்ப சூப்பர் சீட் பண்றாளா அப்படின்னு அர்த்தம் இல்லை. பரபிரம்மம் சங்கல்பம் இல்லாமல் இருக்கு, அது எந்த விதமான சங்கல்பங்களுக்கும் அப்பாற்பட்டதா இருக்கு. அந்த பரபிரம்மத்திலிருந்து சிற்சக்தியா இருக்கக்கூடிய இவள் என்ன பண்றானா சங்கல்பமா வெளியில வரா. நானாவிதமான நாமரூபங்களை கொண்ட பிரபஞ்ச பிரபஞ்சத்தை சிருஷ்டி பண்ணணும். சோ காமயத அப்படின்னு வேதம் சொல்றது. அந்த பிரம்மம் சங்கல்பிச்சது அப்படின்னு சொல்றோம். அப்புறம் பார்த்தா நானாவிதமான பிரபஞ்சங்கள் உண்டாயிடுத்து அப்படின்னு வேதம் சொல்றதே. அந்த சங்கல்பமா அந்த பிரம்மத்துக்கிட்ட இருந்து இவள் தான் வெளியில வரா. இவள் வந்ததுக்கு அப்புறம் நானாவிதமான நாமரூபங்கள் வந்துடுத்து அப்படிங்கிறதே அந்த சங்கல்பம் முதல்ல அந்த பிரம்மத்துக்கிட்ட இருந்து எமர்ஜாருது இல்லையா, அந்த சங்கல்பத்துக்கு தான் அம்பாள்னு பேர். அதனாலதான் பரமசிவ பரியங்க நிலையாம். இதெல்லாம் வந்து தத்துவம்.
அப்ப அந்த இடத்துல கதம்ப விருட்சம், அந்த கதம்ப விருட்சத்தால் சூழப்பட்ட ஒரு ஆச்சரியமான சிந்தாமணி கிரகத்திலே அம்பாள் விராஜமானமா இருக்கான்னு ஸ்ரீபுர வர்ணனத்தை எப்படி ஆச்சாரியாள் சௌந்தர்யலகரியில சொல்றாரோ அதே தான் இங்க சொல்றா. மாதா மரகதஷ்யாம, மரகதஷ்யாமா, மரகத பத்திரிகையில மரகதக்கல் பார்த்தா பச்சை பசேன்னு இருக்கும். மரகத ஷியாமானா என்ன அர்த்தம்னா கரும் பச்சைன்னு அர்த்தம். ஷியாமள வர்ணமும் இருக்கு, மரகத வர்ணமும் இருக்கு. மரகதவல்லின்னு தானே பாடுற தீட்சிதருக்கு எத்தனைமே மரகதவல்லின்னு உண்டு இல்லையா? அப்ப அழகான மரகத ஷியாமள வர்ணம் மாதங்கி மதசாலினி, ரொம்ப ஆச்சரியமான லாவண்யத்தை உடையவள். எப்பேற்பட்ட லாவண்யம் அப்படின்னுட்டா அது ஏதாவது வாக்குக்கு உட்பட்ட பதங்களால சொல்லக்கூடிய லாவண்யமா இருந்தா சொல்லிவிடலாம். இந்த வாக்குக்கு அப்பாற்பட்டது. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னுட்டா இவளுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய அந்த சோபையை பார்த்துட்டா அப்புறம் என்ன பண்ணலாம்னா அதை குடிச்சு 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 அந்த மதத்துல மூழ்கி கிடக்கலாம். அல்லாதபடி இது இப்படின்னு சொல்லிட முடியாது. தியாகராஜரே சொல்றார், ఇంత சௌக்கியமனினே எந்தோ ஏமோ எவருக்கு தெலுசுன்னு கேட்டார் தியாகராஜர் ஒரு கீர்த்தனத்துல. சௌக்கியம்னு சொல்ல முடியும், சௌக்கியம்னா என்னன்னு கேட்டா நான் என்னத்தை சொல்லுவேன்? நீ வாயில போட்டு பார்த்துக்கோ உனக்கும் தெரியும். தித்திப்பு தித்திப்புன்னா நீ வாயில போட்டு பார்த்துட்டா தெரிய போறது. இது அனுபவத்துல புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம். காளிதாசனோ ஆச்சாரியாளோ மூக்க கவியோ இவாள்லாம் அனுபவிச்சதை பதங்கள்ல கொட்டியிருக்கா. அது எப்படி நான் கழுத்து முட்டை குடிச்சுட்டா கொஞ்சம் எது கழிச்சுட்டு வெளில வந்துவிடும். கழுத்து மட்டும் சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, இது வரைக்கும் சாப்பிட்டுட்டான்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் வாய் வழியா எது கழிச்சுண்டு எப்படி வெளியில வருமோ அதை போல இது பரியந்தான் அம்பாளுடைய லாவண்யத்தை பானம் பண்ணியிருக்கா. அது எங்கேயோ ஸ்பில் ஆகி அப்படி ரெண்டு மூணு பதங்கள் இப்படி ஸ்லோகங்களா கிடைக்கிறது. அப்ப இதுதான் நினைச்சுக்கப்படாது. இந்த பதங்களை கொண்டு நம்ம தியானம் பண்ணினோம்னா அந்த சாகரத்துல குதிக்கலாம். அப்புறம் குதிச்சதுக்கு அப்புறம் நம்ம அதுவாவே அதுல அதுவா கரைஞ்சு கலந்து போயிடுவோம், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் கண்டவர் வெண்டிலர், வெண்டவர் கண்டிலர். இது இன்ன இன்னதுன்னு சொல்லிட முடியாது. மதசாலினி அப்படிங்கிறார். மதசாலினின்னா அவ ஹிருதய அவள் கிட்டக்க இருந்து வர லாவண்யத்தை பானம் பண்ணி அப்புறம் அந்த மதத்துல மூழ்கி உட்காந்துக்க வேண்டியதுதான். ஆதிசங்கரர் சௌந்தர்யலகரியில சொல்றார், இவ இவளுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய அமிர்த தாரைகளை குடிச்சு குடிச்சு சகோர பட்சிகளுக்கு திகட்டி போயிடுதான். சகோர பட்சிகள் இவள் முகத்தை சந்திரன்னு நினைச்சுண்டு, இவ இவள் முகம் பூர்ண சந்திரனை போலதானே இருக்கு, இது சந்திரனோன்னு நினைச்சுண்டு இவள் முகத்திலிருந்து வரக்கூடிய அமிர்த தாரைகளை குடிச்சு குடிச்சு அதுகளுக்கு திகட்டி போயிடுதான். அதனால ராத்திரி முழுக்க என்ன பண்ணித்தான், நிஜமான சந்திரன் இருக்கே ஆகாசத்துல, அந்த சந்திர தாரைகளை குடிச்சுதான். எதுக்குன்னா கொஞ்சம் புளிக்கஞ்சி குடிச்சா ஜீரணமாகுமே அப்படிங்கிறதுனால அந்த சந்திர தாரைகளை குடிச்சுதான். அந்த சந்திர தாரைகள் இப்ப புளிக்கஞ்சியா போயிடுத்து. ஏன்னா அம்பாளுடைய முகச்சந்திரன்ல இருந்து வரக்கூடிய அமிர்த தாரைகளை பானம் பண்ணி அதனால வந்த திகட்டலை இந்த சந்திரன் ஆகாசத்துல வந்த சந்திரனுடைய கிரணங்களாகிய புளிக்கஞ்சியை குடிச்சு அந்த ஜீரணத்தை பண்ணிண்டது அப்படின்னு எல்லாம் ஆச்சாரியால் சொல்றா. குர்யாத் கடாட்சம் கல்யாணி கதம்பவனவாசினி ஜெயமாதங்கதனயே ஜெய நீலோத்பலத்யுதே ஜெய சங்கீதரசிகே ஜெய லீலா சுகப்பிரியே.
ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். சதுர்புஜத்தோட சந்திரகலைய சிரசில் தரிச்சுன்னு இருக்கிறவளாக, ஆச்சரியமான திவ்யமங்கள ரூபிணியாக, புன்றேக்ஷு பாஷாங்குஷ புஷ்பபான ஹஸ்தே நமஸ்தே ஜெகதேக மாதா. ஒரு கையில கரும்பும் ஒரு கையில அம்பும், கரும்பு வில்லும் அம்பும், ஒரு கையில பாசமும் ஒரு கையில அங்குஷத்தோட கூட இருக்கக்கூடிய ஸ்ரீமன்னகர நாயிகையான ராஜராஜேஸ்வரியான ராஜசியாமளையா இருக்கக்கூடிய அம்பா, ஹே மரகதசியாமா, ஹே கல்யாணி, ஹே மங்களஸ்வரூபிணி. கல்யாணினா மங்களஸ்வரூபிணின்னு அர்த்தம். மங்களமயமானவளே ராஜமாதங்கி, எனக்கு கட்டாட்சத்தை பண்ணு. என் வாக்குல இருந்து உன்னை பாடணுங்கிற ஆசையை கொடுத்தா மட்டும் போராது, எனக்குள்ள இருந்து வாக்கா நீ தான் பிரவகிக்கணும். இல்லைன்னா எந்த வாக்கை வச்சுட்டு உன்னை பாடுவேனா? இந்த உப்பு புளி மிளகான்னு பேசுற இந்த வாக்கை வச்சுட்டு அம்பாளை பாடணும்னு உட்காண்ட பாட வந்துடுமா? பகவான் கீதையில சொல்றான், அப்படி என்ன பேசி விட முடியாது. ஏன்னா வேதங்களாலேயே அவளுடைய வைபவத்தை பேச முடியலங்கிறத நம்மளா நம்ம இந்த வாக்கை வச்சுட்டு என்னத்தை பேசி விட முடியும்? அப்போ அதற்குண்டான கட்டாட்சத்தையும் அவளே பண்ணணும். அதனால அந்த வாக்விலாசமா என்னுள்ளிருந்து நீயே பிரவகிக்கணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லி மேல ஆரம்பிக்கிறார். ஜெயஜனனி சுதா சமுத்ராந்தருத்யன்மணி த்வீப சம்ரூட பில்வாடவி மத்திய கல்பத்ருமா கல்ப காதம்ப காந்தார வாசப்பிரியே கிருத்திவாசப்பிரியே ஏ சர்வலோக பிரியே ஜெய ஜனனி சுதா சமுத்ராந்தருத்யன்மணி த்வீப சம்ரூட பில்வாடவி மத்திய கல்பத்ருமா கல்ப காதம்ப காந்தாரவாச பிரிய. எப்படி ஸ்ரீபுரத்தை ஆச்சாரியால் சௌந்தரலகில வர்ணிச்சிருக்காரோ அப்படியே வர்ணிக்கிறாங்க. சுதா சிந்தோர் மத்தியே சுரவிட்டபி வாட்டி பரிவிருத்தேன்னு ஆச்சாரியாள் அந்த ஸ்ரீபுரம் ஒரு பெரிய அமிர்த சாகரம், அந்த அமிர்த சாகரத்துக்கு மத்தியில ரொம்ப ஆச்சரியமான ஒரு மணி துவீபம், ஒரு தீவு, அதுல ஒரு அழகான கதம்பவனம், அந்த கதம்பவனத்துக்கு மத்தியில ஒரு சிந்தாமணி கிரகம், அந்த சிந்தாமணி கற்களால் ஆன துவீபத் அந்த கிரகத்துல ஒரு சதாசிவ பரியங்கம், அதுல உட்கார்ந்திருக்கக்கூடிய அம்பாள். சிந்தூராருண விக்கிரகாம் திரணேனா மாணிக்கமௌலி சுரத்தாராநாயக சேகராம் ஸ்மிதமுகீம் ஆபீன பக்ஷோருகாம். அதனால்தான் லலிதா சஹஸ்ரநாமத்திலே கடைசியில ஸ்ரீமன் நகர நாயிகாயை நமஹா இல்லையா, ஸ்ரீசக்கர ஸ்ரீசக்கரராஜ நிலையாயை நமஹா அப்படின்னு எல்லாம் வருது இல்லையா. அந்த ஸ்ரீமன் நகர நாயிகா, அந்த ஸ்ரீபுரம் அப்படின்னு எப்படி விஷ்ணு பக்தாள்லாம் வைகுண்டம் போவாளோ, எப்படி சிவபக்தாள்லாம் கைலாசம் போவாளோ இல்லையா, அதை போல இங்க அம்பாள் உபாசனம் பண்ணினவன் அவனுடைய தேகாவசான காலத்துல ஸ்ரீபுரத்துக்கு போவான். இந்த ஸ்ரீபுரம் இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறது வர்ணிக்கப்படுறது. அதுதான் ஜெய ஜனனி சுதா சமுத்ராந்தருத்யன் மணித்வீப. அந்த சுதா சாகரம், அமிர்த சாகரத்துக்கு மத்தியில இருக்கக்கூடிய மணித்வீபத்துல சம்ரூட பில்வாடவி மத்திய கல்பத்ருமா கல்ப காதம்ப காந்தாரவாச பிரியே, அப்படிப்பட்ட அந்த ஆச்சரியமான அந்த சுதா சிந்து, அந்த அமிர்த சாகரத்துக்கு மத்தியிலே, கதம்பவனத்துக்கு மத்தியிலே, அந்த மணித்வீபத்திலே பில்வ மரங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கக்கூடிய மணித்வீபம். அந்த மணித்வீபத்துல ஒரு கதம்பவனம், அந்த கதம்பவனத்துக்கு மத்தியில ஒரு சிந்தாமணி கிரகம், அதுல கிருத்திவாச பிரியே சர்வலோக பிரியே. கிருத்திவாசன்னு பரமேஸ்வரனுக்கு பேர். இப்ப கூட கிருத்திவாசன் நிறைய பேர் பேர் வச்சுப்பா. அந்த கிருத்திவாசனோட ஏகமா இருக்கிறவள்னு அர்த்தம். இதுதான் சதாசிவ பரியங்க நிலையம். கிருத்திவாசனா இருக்கக்கூடிய பரமேஸ்வரனோட அபின்னமா கலந்திருக்கிறவள்னு அர்த்தம். அந்த சிவத்தையும் சக்தியையும் எப்படி பிரிச்சு சொல்ல முடியும்? ஆரம்பத்திலேயே அப்படித்தானே பார்த்தோம் இல்லையா? அவ ரெண்டு பேரும் ஏக தத்துவமாவே இருக்கிறவள். அப்படி இருக்கக்கூடிய பரமேஸ்வரனோட சரீரத்திலேயே வாசம் பண்ணக்கூடியவளான அப்பேற்பட்ட சர்வலோக பிரியே, அந்த கிருத்திவாசனா இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தை, அந்த சிவத்தை நானாவிதமான லோகங்களாக பண்ணினவளே இவள் தான். ஒன்னா இருந்ததை பலவா பண்றவளே அவள் தான். நமக்குள்ளேயே பாருங்களேன், நமக்குள்ளேயே நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இப்படி ராத்திரி நம்ம ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டோம்னா எந்த நாம ரூபமுமே கிடையாதுங்க. நாம ரூபங்கள்லாம் இல்லாத ஒரு நிலை உண்டா அப்படின்னு நம்மள ஒரு கேள்வி கேட்டுன்னா நமக்கே அந்த நிலை தினப்படி ராத்திரி அனுபவம் தான் நமக்கு. ராத்திரி நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல நம்ம இருக்கிறதே நமக்கு தெரியலையே, எல்லா நாம ரூபங்களும் மறைஞ்சு போயிடுறதே. சரி, எல்லா நாம ரூபங்களும் மறைஞ்சு போயிடுறது, அதுக்குன்னு இப்ப நம்ம இல்லாமையே போயிட போறது கிடையாது. காலம்புற எழுந்துக்க போறோம். எழுந்துட்டா என்ன சொல்லுவோம் அப்படின்னு விட்டா, என்னப்பா நன்னா தூங்கினியா அப்படின்னு யாராவது நம்மளை பார்த்து கேட்டா, ஓஹோ ரொம்ப நன்னா தூங்கினேனே, என் பக்கத்துல பாம்பு அடிச்சிருந்தா கூட எனக்கு தெரிஞ்சிருக்காது, அப்படி தூங்கினேன். நீ தான் தூங்கி போயிட்டே, அப்புறம் அந்த தூக்கத்துக்கு யாரு சாட்சி? இங்க தூங்கினேன்னு சொல்றதுக்கு யார் இருக்காங்க? அந்த தூக்கத்தை யாரோ பார்த்துட்டு இருந்தா போல இருக்கே. தூக்கத்துல இப்ப எல்லாமே ஒடுங்கி போயிடுத்து, எல்லா நாம ரூபங்களும் எல்லா சித்தவிருத்திகளும் ஒடுங்கி போயிடுத்துன்னா இது எல்லாம் ஒடுங்கி போயிடுத்து பத்தையா அப்படிங்கிறத ஏதோ ஒரு என்டிட்டி சாட்சியா பார்த்துட்டு இருந்திருக்கு. பத்தியா எதுவுமே இல்லை பத்தியா, பத்தியா எல்லாம் ஒடுங்கி போயிடுத்து பத்தியா அப்படிங்கிறத எல் எதுவுமே இல்லைங்கிறதையும் ஏதோ ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உள்ள உட்கார்ந்துருந்துருக்கு. ஒரு பியோர் அவேர்னஸ். அதுக்கு தான் பிரம்மம்னு பேர், அதுக்கு தான் சிவம்னு பேர். ஆனால் காலம்பரை இப்போ நம்ம முதல்ல எழுந்துக்கிறோமே, எது எழுந்துக்கிறதுனா இல்லையா, அகங்காரம், அகங்கிற ஒரு எண்ணம் பட்டுன்னு எழுந்துக்கிறது. அதுதான் அம்பாள். அது எழுந்துட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, அப்புறம் சரீரத்தை பிடிச்சிருந்த அந்த நான்கிற எண்ணம் வருது. அப்புறம் அதை பிடிச்சிருந்து எல்லா விவகாரங்களும் உடனே விடு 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 விடுன்னு கிளம்புறது. உடனே நேற்றுக்கு விட்ட இடத்துல இருந்து எல்லா காரியத்தையும் பார்க்க ஆரம்பிக்கிறோம். நேற்றுக்கு யார்கிட்ட கோச்சுக்கிறோமோ அதே போல கோச்சுக்கிறோம், நேற்றுக்கு யார்கிட்ட பிரியமா இருக்கோமோ அதே போல பிரியமா இருக்கும், நேற்றுக்கு எந்த இடத்துல வேலையை விட்டோமோ அந்த இடத்துல இருந்து கண்டினியூ பண்றோம், யார் யாரோட என்ன பந்தம் பாராட்டினோமோ அதே பந்தத்தை பாராட்டுறோம். இப்படித்தான் அண்டச்சராச்சரமும் சிருஷ்டியில எழுந்துக்கிறது. பிரளயத்துல இப்படிதான் ஒடுங்கிறது. நித்தியப்படியே ஒரு சிருஷ்டி பிரளயம் நமக்குள்ளேயே இருக்கு.
புரியுறதா? இதனுடைய மேக்ரோ பிக்சர் தான் இந்த பிரபஞ்சத்தோட சிருஷ்டி பிரளயம். இதோட மேக்ரோ சைஸை இமேஜ் பண்ணுங்க, இமேஜின் பண்ணுங்க. இதுதான் அந்த மகாபிரளயம். அந்த மகாபிரளயத்துல எல்லா நாம ரூபங்களும் போய் பகவான்கிட்ட கப்சிப்புன்னு ஒடுங்கிறது இல்லையா? அப்ப என்ன பண்றான் பகவான்? சர்வசாட்சியா பேசாம எதுவுமே இல்லைங்கிறத பார்த்துட்டு இருக்கான், ஒரு அவேர்னஸா மட்டும். ஆனா அடுத்த சிருஷ்டி ஆரம்பிக்கணுங்கிறத இந்த பிரம்மத்துக்கு ஒரு சங்கல்பம் வரணும். திருப்பியும் இது எல்லாத்தையும் உண்டு பண்ணணும், இது எல்லாத்தையும் திருப்பியும் கொண்டு வரணும் அப்படிங்கிறதே அதுக்கு ஒரு சங்கல்பம் வரணுமே. அந்த சங்கல்பமா முதல்ல நான் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். நான் சிருஷ்டி செய்ய போறேன் அப்படிங்கிறதே அதுக்கு முதல்ல அந்த நான் வரணுமே. அந்த பிரம்மத்துக்கிட்ட இருந்து முதல்ல நான்கிற ஒரு எண்ணம் வருது இல்லையா, அதுக்குத்தான் அம்பாள்னு பேர். அந்த சித்து, அந்த கான்சியஸ்னஸ். இல்லைன்னா வெறும் அவேர்னஸாக மட்டும்தான் இருக்கும், அது ஒரு எக்ஸிஸ்டன்ஸாக மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து ஒரு நாலேஜ் வருது, ஓ நான் இருக்கேன், நான் சிருஷ்டி பண்ணணும். அப்புறம் நானா விதமான நாமரூபங்களா நானா விதமான லோகங்களா அந்த பிரம்மமே ஆறது அப்படிங்கிறதே அப்புறம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம்ங்கிற இத்தனையும் விவகாரத்துக்கு வருதுன்னா இவ்வளவையும் அந்த பிரம்மத்தை ஓனர்ஷிப்பை எடுத்து பண்ண வைக்கிறவள் யாருன்னா இவள் தான். சரி, இப்போ அவளை இவர்கிட்ட வந்து வேறையா சொல்ல முடியுமோ? அந்த நான்கிற எண்ணம் எனக்குள்ள இருந்து தானே வருது. இப்ப என்ன பார்க்கறதே அந்த நானை பிரிச்சுட்டு என்ன தனியா பார்ப்பாள்? கிடையவே கிடையாது. அந்த நான்கிறது எனக்குள்ள இருந்து என்னுடைய எக்ஸிஸ்டன்ஸினுடைய ஒரு பார்ட் அண்ட் பார்சலாவே அந்த நான் இருக்குங்கிறதே that is my integral part. புரியறதா? அதை போல பிரம்மத்துக்குள்ள இருந்து தான் அந்த நான் வந்தது, பிரம்மத்துக்கு வெளியில இருந்து நான் ஒன்று வந்து விடலை அப்படிங்கிறதே அந்த நானை அந்த சித்ஸ்வரூபிணியை பரபிரம்மமாவே தான் பார்க்கணும். பரபிரம்மே தான் அந்த பிரம்மத்துக்குள்ள இருந்து வரக்கூடிய ஒரு சங்கல்பம். அப்புறம் பார்த்தா அது ஒரு மல்டிடியூட்ஸ் ஆஃப் யூனிவர்சஸை கிரியேட் பண்றது, சஸ்டெயின் பண்றது. திருப்பியும் பிரளய காலத்துல பகவான்கிட்ட கொண்டு எல்லாத்தையும் ஒடுக்கிறது. திருப்பியும் என்ன பண்றது, சிருஷ்டி காலத்துல எல்லாத்தையும் பகவான்கிட்ட இருந்து வெளிப்படுறது. இதைத்தான் சிருஷ்டி ஸ்திதி பிரளய கேளிஷு சம்ஸ்திதாயே. இந்த பிரபஞ்சத்தெல்லாம் உண்டு பண்ணினா மட்டும் போராது, இந்த பிரபஞ்சத்தை அதனுடைய அதனுடைய ஸ்திதியில நடத்தவும் தெரியணும். இங்க சர்வலோக பிரியங்கிறதுக்கு இவ்வளவு அர்த்தம் இருக்கு. சும்மா ஒன்றும் மகாகவி ஒரு சும்மா ஒரு வார்த்தையை போட்டுவிட மாட்டான். ஒரு பிரபஞ்சத்தை உண்டு பண்ணினா மட்டும் போராது, அந்த பிரபஞ்சத்தை ஒழுக்கத்துல நடத்தணும். அது அது ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப நீங்க இங்க இருக்கிற ஒரு டிராஃபிக்கை பாக்குறீங்க, நீங்க ஸ்பேஸ்ல ஒரு டிராஃபிக் இருக்கு தெரியுமா? இங்க இருக்கிற ஒரு டிராஃபிக்கே தலை சுத்துறது நமக்கு. இந்த டிராஃபிக் போலீஸை போய் கேட்டா மூக்கால அழுவார் இல்லையா? அவர் பார்த்துன்னு கத்தே ஒருத்தன் இப்படி போவான், ஒருத்தன் அப்படி போவான். அவருக்கு சும்மா இந்த நாலு ரோடு சேர்ற ஒரு இடத்துல வரக்கூடிய ஒரு நூறு இரநூறு வண்டியை கரெக்டாக அந்தந்த திக்கில் அனுப்புறதுக்கு அவர் படுற பாடு. ஆனால் அண்டச்சராச்சர காஸ்மாஸில் பார்த்தோமானால் எத்தனையோ பிளானட்ரி சிஸ்டம்ஸ் இருக்குது, எத்தனையோ சோலார் ஃபேமிலிஸ் இருக்குது, எத்தனையோ கேலக்சிஸ் இருக்குது. இங்கே இந்த சோலார் ஃபேமிலின்னு எடுத்துட்டா கூட கிரகங்கள்லாம் அந்தந்த ஆர்பிட்டை தாண்டி ஒரு டிகிரி இப்படி இப்படி வந்து கொடுத்தோன்னா மோதிண்டுடும்.
எத்தனையோ ஸ்பேஸ் ராக்ஸ் எல்லாம் அப்படியே ஸ்பேஸில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு தெரியுமா? அதில் ஏதாவது ஒரு ஸ்பேஸ் ராக் வந்து பூமியை இடிச்சதுன்னா அவ்வளோதான், பூமி காலி. அதை பற்றிலாம் என்னைக்காவது நம்ம கவலைப்படுறோமோ? நமக்கு வந்து என்னென்னா பொண்ணு கல்யாணம் ஆலேயே, பிள்ளை கல்யாணம் ஆலேயே, எனக்கு வந்து சேலரி இன்க்ரீஸ் ஆலேயே, இல்லையா? இதை பற்றியெல்லாம் எங்கேயாவது பகவான் கவலைப்பட விட்டுருக்கானா நம்மள? இதுக்கே எத்தனை நமஸ்காரம் பண்ணணும் தெரியுமா முதல்ல பகவானுக்கு? என்ன கிருபை பண்ணிவிட்டான், எனக்கு என்ன கிருபை பண்ணிவிட்டானா, இதெல்லாம் கிருபை இல்லையா? லிவ்வபிளாக இந்த உலகத்தை வச்சிருக்கானே அதுவே பெரிய கிருபை. சூரியன் கொஞ்சம் ஒரு டிகிரி கீழே வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க, பூமி பொசுங்கி போயிடும். இந்த பூமி இன்னும் ஒரு டிகிரி கீழே போயிடுத்துன்னா ஃப்ரீஸ் ஆகிடும். இப்படி இப்படிலாம் எவ்வளவோ இருக்கு. எப்படி வாதாவரணங்கள்லாம் இருக்கணும், எப்படி ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகணும் இல்லையா, எப்படி வந்து ஜீவன்கள் பரஸ்பரம் பழகிக்கணும், எக்கோசிஸ்டம்ங்கிறது எப்படி இருக்கணும், சமுத்திரம்னா எந்த எல்லைக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், உஷ்ணம் எந்த அளவுக்கு பூமிக்கு வந்ததுன்னா இந்த ஜனங்களால் வாழ முடியும், இதெல்லாம் நம்ம டிசைன் பண்ணலை. ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ் இது அத்தனையும் டிசைன் பண்ணியிருக்கு. நம்மளாம் சும்மா அதில் ஃபிட்டாகி உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். எல்லாத்தையும் நடத்திட்டு போகிறது. அது பாட்டுக்கு ஒரு ரோலர் கோஸ்டராக இருந்தால் கூட பெல்ட்டை போட்டு விட்டுட்டானா நீ எந்த எப்படி எந்த எப்படிப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்லையும் சௌக்கியமாக ரோலர் கோஸ்டர் போயிட்டு வருதோ அதை போல் யூனிவர்ஸை இந்த சிஸ்டமில் ஃபிட் பண்ணி வச்சுருக்கான். அது பாட்டுக்கு நடந்துட்டு இருக்கு. இத்தனை விஷயங்களும் அலமேல அலையா அது பாட்டுக்கு நடக்கிறது அப்படின்னு விட்டா இதை பற்றிலாம் என்னைக்காவது நம்மளை கவலைப்படுற மாதிரி பகவான் வச்சிருக்கானா? இந்த கேள்வி பதில் சொல்லுங்க. நீங்கள் தானே நடந்துடுமா? எங்கேயாவது எங்கேயாவது ஒரு மட்டி கூட சொல்ல மாட்டான் அந்த மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் பீஷாஸ்மாத் வாதப்பவதே பீஷாதேதி சூர்யா. வேதம் சொல்றது எவனுக்கு கட்டுப்பட்டு சூரியன் வருது, எவனுக்கு கட்டுப்பட்டு சமுத்திரம் ஒரு எல்லைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது, எவனுக்கு கட்டுப்பட்டு இந்த நேச்சர் எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டா எல்லாத்துலேயும் கால்குலேஷன் இருக்கு. நான் சொல்றது புரியுறது? எல்லாத்துலேயும் கால்குலேஷன் இருக்கு. இத்தனை நாள் தான் ரெவல்யூஷன், இத்தனை நாள் தான் ரொட்டேஷன், இப்படி இருந்தா இயர், இப்படி இருந்தா சீசன்ஸ் எல்லாம் மாறும், ரெண்டு மாசம்தான் ஒரு ஒரு ருத்துக்கும், ஒரு அயனம்னா என்ன, பட்சம்னா என்ன, சூரிய சஞ்சாரம் எப்படி, எந்தெந்த கிரகத்துல சூரியன் எப்படி, எல்லாத்துக்கும் கால்குலேஷன் இருக்கு. எங்கேயோ ஒரு பாலக்கர ஜோசியர் எங்கேயோ ஒரு மரத்தடியில உட்காந்து அடுத்த வருஷம் வர கிரகண டேட்டை சொல்லிடுவார். அப்படின்னா இது எல்லாத்தையும் ஒரு ஒழுக்கத்துல பகவான் நடத்திண்டு போறானே, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு விட்டா ஒன்னே ஒண்ணுதான், நம்ம கிட்ட எல்லாம் இருக்கிற அத்தனை பிரியம் தான் அதுக்கு காரணம். இதுதான் சர்வலோக பிரியே அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இந்த பிரியம்ங்கிறது இவாட்டக்க அவாட்டக்க இல்லை. இந்த அண்டத்தை உண்டு பண்ணினா மட்டும் போறாது, இந்த அண்டத்துல இருக்கக்கூடிய ஒரு மைன்யூட்டஸ்ட் ஆஃப் ஒரு ஆட்டமுடைய அசைவுல இருந்து பிரம்மலோக பரியந்தம் இருக்கிற லோகத்துல இருக்கிற அத்தனை விஷயத்துக்கும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறது தான் சர்வலோக பிரியே. ஒரு நாள் பகவான் நம்மளை பார்த்து நீ வேணா இன்னைக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி நீ எடுத்துக்கிறியா உலகத்தை நடத்துறதுக்குன்னு கேட்டால் நம்ம ஆர் we ready? நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் என்னென்னமோலாம் சொல்கிறாளே, அது பண்ணுமா அதெல்லாம்?
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் உண்டு பண்ணினவன் ஒருத்தன் உண்டே. இது எவனோடையோ இன்டெலிஜென்ஸ் தானே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்கிறே நீ, எவனோ ஆல்ரெடி ஃபீடு பண்ணி வச்சது தானே. அந்த இன்டெலிஜென்ஸுக்கும் காரணமாக ஒரு சைத்தன்யம் இருக்குது. தியோ யோ ந பிரச்சோதயாத் அப்படின்னு காயத்ரி சொல்கிறது. அது நீ உன்னோடைய இன்டெலிஜென்ஸோ அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோ எந்த இன்டெலிஜென்ஸாக இருந்தாலும் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று தானே இயங்கிடாது. உள்ள ஒரு சைத்தன்யம் அந்த இன்டெலிஜென்ஸையும் இயக்கிறது. இதை மாதிரி ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ், ஒரு ஒரு பெரிய இன்டெலிஜென்ஸ், மேக்ரோ இன்டெலிஜென்ஸ் ஒன்று இந்த யூனிவர்சல் இந்த யூனிவர்சல் ரெகுலாரிட்டிக்கு காரணமாக இருக்கு. எதனால் இதெல்லாம் நடத்துறதுன்னா பரம கருணையால் நடத்துறது. இதுதான் விஷயம், அதுதான் ஆச்சரியம். அதனால அம்பாள் இந்த பிரபஞ்சமாக ஆனது மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிஸ்டத்தையும் பர்ஃபெக்டாக நடத்தி டிசைன் பண்ணி நடத்திட்டு போறவளே அவள் தான். அந்த சித் சக்தி தான் அப்படிங்கிறத அவளை எத்தனை நமஸ்காரம் பண்றது. அதனால கிருத்திவாச பிரியே சர்வலோக பிரியே. சும்மா ஏதோ கவிதைன்னு நினைச்சு விடாதீங்க. ஒரு ஒரு பதத்துக்குள்ளே every word is impregnated with such an in-depth meaning. அடுத்தது மேலே மேலே அழகாக சொல்லிட்டு வரார்.